Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்கள் தொடும்போது மட்டும் ஆண் உடல் சிலிர்ப்பது ஏன்? பதின் வயதுகளில் பெண்களை கண்டாலே ஆண்களுக்கு சிலிர்க்கும். இது இயல்பும் கூட. அப்படி சிலிர்ப்பு ஏற்படாமல் இருந்தால்தான் பிரச்சனை என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் அந்தந்த வயதிற்கு ஏற்ப ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். எனினும் பெண்கள் தீண்டும் போது ஏன் லேசாக தெரியாமல் அவர்களது விரல் ஆண் உடலுடன் உரசிவிட்டால் கூட ஓர்வித சிலிர்ப்பு ஏற்படும். அது ஏன் என்று என்றாவது நீங்கள் உணர்ந்ததுண்டா? இதே ஆண்கள் விரல் உரசினால் இந்த சிலிர்ப்பு ஏற்படாது. இதையும் கூட டேனியல் என்ற ஆண்ட்ரியாவில் உள்ள ஆய்வாளர் ஆராய்ச்சி செய்துள்ளார். அவர் என்ன கண்டறிந்தார் என இனி காணலாம். மெஸ் மாஸ்டர் பல்கலைக்கழகம். பெண்கள் தீண்டும் போது ஆண் உடல் சிலிர்ப்பது ஏன் என ஆண்ட்ரியாவில் உள்ள மெஸ் மாஸ்டர் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் சுவாரஸ்யமான உண்மைகள் வெளியாகியுள்ளன. நூறு கல்லூரி மாணவிகள். இந்த ஆராய்ச்சியில் நூறு கல்லூரி மாணவிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவர்களை சில ஆண்கள் தீண்ட வைத்து அந்த ஆணிடம் என்ன மாற்றம் ஏற்படுகிறது என ஆராய்ச்சி செய்துள்ளனர். தொட்ட மாத்திரத்தில் அந்த பெண்கள் தொட்ட மாத்திரத்தில் அனைத்து ஆண்களும் சிலிர்த்து போயினர். சில ஆண்களுக்கு மயிர்கூச்சம் ஏற்பட்டு ரோமங்கள் எழுந்து நின்றனவாம். பெண்களின் கைவிரல்கள். அப்படி அந்த மாணவிகள் கைவிரல்களில் என்னதான் இருக்கிறது என ஆராய்ச்சி செய்ய தொடங்கினார் டேனியல் என்னும் ஆய்வாளர். நுனிவிரல் ரகசியம். இந்த ஆய்வின் போதுதான் பெண்களின் நுனி விரலில்தான் அந்த ரகசியம் இருக்கிறது என கண்டறியப்பட்டது. பெண்களின் விரல்கள் ஆண்களின் விரல்களை விட மென்மையாகவும் குட்டையாகவும் இருப்பதுதான் தொட்டதும் திடீரென சிலிர்ப்பு ஏற்பட காரணம் என டேனியல் கூறியுள்ளார். ஆண்கள் கருத்து. இந்த ஆய்வின் போது பெண்கள் தீண்டிய போது சில ஆண்கள் வெட்கம் கொண்டு நெளிந்து போனார்களாம்.
அந்த உணர்வு. சில ஆண்கள் அந்த பெண்கள் எங்களை தீண்டிய போது உடலுறவில் ஈடுபட வேண்டும் என்று எண்ணம் வந்ததாக வெளிப்படையாக கூறியுள்ளனர். பாதம். ஒரு ஆணின் பாதத்திற்கும் பெண்ணின் பாதத்திற்கும் கூட நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. பெண்களின் பாதம் மென்மையாகவும் குறுகியதாகவும் இருக்கிறது. இதுதான் பெண்களின் பாதங்களை அழகாக கவர்ச்சியாக இருக்க காரணம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்கள் தொடும்போது மட்டும் ஆண் உடல் சிலிர்ப்பது ஏன்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.